ஓம் சரவண பவ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்திய சொர்ணலட்சுமி பேசுறேன். இந்த பதிவு ஜனவரி மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் அனைவருக்கும் என் உளம் கனிந்த இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் உங்கள் அனைவருக்கும் வளமான நலமான செல்வ செழிப்பையும் நீண்ட பரிபூர்ண ஆயுள் ஆரோக்கியத்தையும் எல்லா வகையிலையும் நீங்க வெற்றிகரமாக உங்க வாழ்க்கையில் பயணிப்பதற்கு என் முருகப்பெருமானையும் வாராகி அன்னையையும் அண்ணாமலையானையும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஜனவரி மாதம் கிரகங்களின் கோச்சார நிலையை வைத்து என்ன மாதிரியான பலாபலன்கள் பன்னிரு ராசிக்கு இருக்குது என்பதை வந்து நம்ம தெளிவாக காணலாம். முதல்ல நம்ம கோள்களின் சஞ்சார நிலையை வந்து சிறப்பாக பார்த்துடலாம். இந்த மாதம் கோள்களின் சஞ்சார நிலைன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ரிஷபத்தில் குரு பகவான் வக்ர நிலையில், செவ்வாய் பகவான் நமக்கு வக்ர நீசமாக இருக்கார். அவர் மீது நம்ம கடகம்னு நம்மளுக்கு பயிற்சி ஆகி கொண்டிருப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம். கேது பகவான் கன்னியில், புதன் பகவான் விருச்சகத்துல இருக்காரு. அவர் இந்த மாதம் நாலாம் தேதி தனுசுக்கும் அவரை இருபத்தி நாலாம் தேதி மகரத்திற்கும் சென்றடைவார். சூரியன் வந்து ரெண்டு ராசிகளை பயணிப்பார். ஆரம்பத்தில் தனுசிலும் அவரே வந்து பதினாலாம் தேதி நமக்கு மகரத்திற்கு சென்று அமருகிறார். இந்த காலகட்டம் நமக்கு வந்து சுக்கிரன் இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மீனத்திற்கு சென்று உச்சமடைகிறார். ஏற்கனவே சுக்கிரனும் சனியும் கும்பத்துல நம்மளுக்கு டிரான்சிட்ல இருக்கிறாங்க. ராகு பகவான் ஏற்கனவே மீனத்துல நமக்கு சென்று கொண்டிருக்கிறார். சந்திரன் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா தனுசுல வந்து உதயமாவார். இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் பன்னிரு ராசிகளும் அடையக்கூடிய நன்மையான பலன்களையும் யார் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வா இருக்கணும் என்பதையும் இந்த பதிவுகளில் காணலாம். பதிவுகளில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடு, எளிமையான பரிகாரங்களை பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஜனவரி மாதம் வருடத்தின் ஆரம்பம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் உடைய வருடத்தின் ஆரம்ப மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது Viruchigam விடியலை நோக்கி இந்த இடம் கால சக்கரத்தின் எட்டாம் இடம் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா விசாகம் நான்காவது பாதம், அனுஷம் நான்கு பாதம், கேட்டை நான்கு பாதம். வர வருடம் இருக்கக்கூடிய வருடத்துல உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியும் முடிஞ்சு ஒரு நல்ல பலன்களை அடைய போகிறீங்கன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இந்த மாதம் வருடத்தின் ஆரம்பம் உங்களுக்கான பிரச்சனைகளை தீர்த்து உங்களுக்கான ஒரு விடியலை தரப்போகுது அப்படின்னு வந்து தாராளமா சொல்லலாம். ராசி அதிபதி நம்மளுக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல ரொம்ப சிறப்பாக வந்து பயணிப்பார் அவர். அதற்கப்புறம் தான் வந்து மிதுனத்திற்கு அந்த வக்ர நிலையில வந்து மூவ் ஆன் பண்ணுவார். மற்றபடி உங்களுக்கு சனி சுக்கிரனுடைய இணைவும் சூரியன் புதனுடைய இணைவும் ரொம்ப அருமையான பலன்களை வந்து ஆஸ் யூஷுவலாக கொடுத்துரும். சந்தேகம், குழப்பம், பயம் இது மட்டும் எப்பயுமே வேண்டாம். தைரியமா வந்து முடிவெடுங்க. என்ன வேலையில கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இதெல்லாம் எப்பவுமே ஆஸ் யூஷுவல் தான். வேலை பளு, கொஞ்சம் கூடுதல் எஃபர்ட் இதெல்லாம் எப்பவும் நீங்க போட வேண்டியது தான். மற்றபடி உங்களுக்கு வந்து அதற்கான பலன்கள் ரொம்ப அருமையா கிடைச்சிரும் உங்களுக்கு. சனி சுக்கிரனுடைய பார்வை பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் நீங்க செய்யக்கூடிய சிறப்பான ஒரு புதிய முயற்சிகள், மாற்றங்கள், எந்த ஒரு துறையில இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்ஸு, ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு, அது பிஸ்னஸ், மார்க்கெட்டிங், இல்லை நாங்கள் வந்து ஒரு உற்பத்தி சார்ந்த துறையில இருக்கிறோம், இல்லை பத்து பேரை பற்றி வேலை வாங்குறோம், எந்த துறையில இருந்தாலும் Viruchigam இப்பொழுது வீறு கொண்டு சிறப்பாக வந்து ஒரு கெரியர்ல ஒரு ஸ்ட்ராங் பொசிஷனை வந்து பெற்றுடுவீங்க. அதற்கான ஒரு துவக்க புள்ளி தான் இந்த மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மாணவர்களுக்கு நல்ல கல்வியில் முன்னேற்றம் இருக்கும். நீங்க என்ன வந்து ஒரு வடி வடிவமைக்கிறீங்களோ, என்ன வந்து நீங்க வந்து ஒரு டிசைன் பண்ணிருக்கீங்களோ உங்களுடைய எதிர்காலத்தை பத்தி, அதற்கான பாதைகள் உங்களுக்கு நல்லாவே கை கொடுத்துரும். அது எந்த ஒரு துறையாக நீங்க காலடி எடுத்து வைக்கிறதுனாலும், ஒரு ஆன்லைன் கல் ஒரு கல்வியில இருந்து, இல்லை ஒரு ஆன்சைட்ல நாங்கள் போனோம், வெளிநாட்டு கல்வி படிக்கணும், நல்ல ஒரு எம்எஸ்லாம் நாங்கள் பண்ணணும் அப்படின்றவங்களுக்கும், ஆராய்ச்சி கல்வி பண்ணணுன்றவங்களுக்கும் ரொம்ப அருமையாகவே இருக்கும். பெண்களுக்கு சொல்லவே வேண்டாம், நாங்கள் சாதிக்கணும் அப்படின்னு இருக்கிறோம் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் வீட்டில் ஒரு சின்னதாக ஆரம்பிப்பீங்க, ஒரு குடிசை தொழில் மாதிரி. அது பாருங்க, நல்லா ஒரு பெரிய ஒரு வேர்ல்டு லெவலில் பேசுகிற மாதிரி கோடிக்கணக்கில் வந்து சம்பாதிக்கிற கூடியவங்களா ஆயிடுவீங்க. அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய முன்னேற்றம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சுப நிகழ்வுகள், சுப பேச்சுவார்த்தைகள் இதெல்லாம் பேசி முடிக்கப்படும். காதல் நல்லாவே கை கூடும். இது வரைக்கும் காதல்ல வந்து ரொம்ப அப்படியே வந்து கொஞ்சம் சூழ்நிலையே சரியில்லாம போனோன்றவங்க கூட இப்ப சூழ்நிலையை உணர்ந்து நீங்களும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி கொஞ்சம் வந்து இணக்கமா போகக்கூடிய சூழல்கள்லாம் ஏற்படும். வண்டி வாகன சேர்க்கையில ரொம்ப அருமையா இருக்கும். பழசை கொடுத்து புதுசா மாத்துறது, ஒரு வீடு, ஒரு ஃபிளாட்டு, எதுவோ உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். உங்களுக்கான ஒரு இடம், ஒரு நம்முடைய சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்வது, வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவது, மனைவிக்கு தேவையானதை வந்து வாங்கி கொடுப்பது, குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்களுக்கு பண்டிகை காலமாகவும் வருது, அவங்களுடைய தேவைகள்லாம் பூர்த்தி செஞ்சுட்டா வீட்டில் என்னைக்குமே சந்தோஷமா இருக்கும். என்னைக்குமே நினை நான் சொல்லியிருப்பேன், வீட்டில் வந்து அம்மா அப்பா மனைவி குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஆணுக்கு என்னைக்குமே வந்து அந்த பண வருவாயில தடை இருக்காது. கடன் வாங்கி கூட செஞ்சிருங்க, அந்த கடனை வந்து நீங்க எப்படி வேணாலும் அடைச்சிருவீங்க. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து வீட்டுல வந்து ஒரு மனக்குறையா இருக்கிறாங்க, அவங்களுடைய அடிப்படை தேவைகள் வந்து அங்க பூர்த்தி செய்யப்படல, அதுக்குன்னு கேட்டதெல்லாம் நம்ம வாங்கி கொடுக்க முடியாது. ஒரு அடிப்படையான தேவைகளை அவங்க கேட்கும் போதே அவங்களுக்கு வந்து அவங்க ஆசைகளும் அதுல ஒரு சிலதெல்லாம் இருக்கும், எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம், அதெல்லாம் வந்து நிறைவே நிறைவேற்றி கொடுக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம்.
உத்தியோகத்துலலாம் நீங்கள் எதிர்பார்க்க மாட்டீங்க, அந்த மாதிரி ஒரு மேஜர் மிராக்கெல்லாம் நடந்து உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுப்பது. குழந்தை பாக்கியத்திற்காக ஒரு சிலர் மருத்துவம்லாம் கையாளுறீங்க அப்படின்னா அந்த மருத்துவம் உங்களுக்கு ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக உங்களுக்கு கை கொடுப்பது. குலதெய்வத்தினுடைய பரிபூர்ண அருளால் உங்களுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்டெப்பும் நீங்கள் வந்து மூவ் ஆன் பண்ணுவது எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். நல்ல மணி ஃப்ளோ இருக்கும். அந்த மணி ஃப்ளோ மூலம் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்வீங்க. கடன் சுமை தீர்வது இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும். மாத ஆரம்பத்திலிருந்து நம்ம ஒரு இருபத்தி நாலு தேதிக்குள்ள எல்லா செயல்களையும் கடகடன்னு முடிச்சுக்கோங்க. அதற்கப்புறம் வந்து சனி நமக்கு வக்ரமாகி எட்டாம் இடத்துக்கும் போகிறதுனால வண்டி வாகனங்கள், இரவு நேர பயணங்கள்ல உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. இதுக்கு முன்னாடிலாம் உடல் ஆரோக்கியத்துல வந்து நல்ல டெவலப்மெண்ட்டு, நல்ல ஒரு முன்னேற்றம்லாம் இருக்கும், நல்லா எந்துவா இருப்பீங்க. ஒரு தசாபதிலாம் கொஞ்சம் சரியில்லாதவங்க அந்த காலகட்டம் கொஞ்சம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இளைஞர்கள்லாம் கொஞ்சம் வண்டியில கவனமா இருங்க. ஒரு ஸ்கிட் ஆகி ஒரு சிரால்பு காயம் இருப்பது, பெண்கள் வந்து அடுப்பறைகளை நம்ம வேலை செய்யும்போது கொஞ்சம் சுடுபொருள், நெருப்பு இதில் அதே மாதிரி இல க ஈர கையோட வந்து இந்த சுவிட்சை போடுறது இதெல்லாம் கொஞ்சம் வச்சுக்காதீங்க. அதெல்லாம் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி இந்த மாதம் இந்த ஆரம்பம் உங்களுக்கான அனைத்து விதமான விடியலையும் தந்துடும். அது தொழில் விஷயமா இருக்கட்டும், உங்களுடைய திருமண விஷயமா இருக்கட்டும், உங்களுடைய வாழ்க்கையில வந்து ஒரு பொருளாதார சேர்க்கையாக இருக்கட்டும், இல்லை ஒரு சுப நிகழ்வுகளுக்கு பேச்சுவார்த்தையாக இருக்கட்டும், இல்லை மனசுக்கு சந்தோஷமா நாங்கள் எங்கேயாவது போகணும் ஒரு சுற்றுலா ஒரு டூருனாலும் எல்லாத்தையுமே உங்க ம எண்ணங்கள் ஆசைகள் எல்லாமே வந்து ஒரு ஃபுல்ஃபில் ஒரு டிசையர்மெண்ட்லாம் நீங்க வந்து எல்லாமே ஃபினிஷ் பண்ணி அதில் வந்து ஒரு மனநிறைவை காணக்கூடிய நாட்கள். வயதானவர்களாக இருக்கிறோம் அப்படின்னீங்கன்னா நீங்கள் வந்து என்னென்ன பண்ணணும் இனி வரக்கூடிய காலகட்டங்களை நம்மளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு தொழில் எல்லாம் அதெல்லாம் வந்து நீங்கள் ஏற்பாடு பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொட்டீன் செய்கிற வேலையே சிறப்பாக போயிடுச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப அச்சீவ் பண்ண மாதிரி தான். நீங்கள் உங்களுக்கான பயணம் மேற்கொள்வீங்க, உங்களுக்கான தேவைகள், உங்களுக்கான ஒரு சில முயற்சிகள்லாம் மேற்கொள்வீங்க இல்லையா, அதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ரொம்ப வந்து இந்த காலகட்டம் இதான் முடியணுன்றதை மட்டும் விட்டுடுங்க. மற்றபடி ஆஸ் யூஷுவலாக உங்களுக்கு நடக்க வேண்டிய அனைத்தும் எல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு சுமூகமாக சிறப்பாக செயல்படுற மாதிரி தான் கிரகங்களுடைய பிளானட்ரி பொசிஷன் ரொம்ப மூவ் ஆன்ல இருக்குது. அதனால இந்த மாதம் உங்களுடைய அனைத்து விதமான தேவைகளும் அடிப்படை பிரச்சனைகளும் தீர்ந்து ஒரு சுமூகமான பாதையில் ஒரு விடியலை நோக்கி Viruchigam பயணிக்கும்னா அது மிக கிடையாது. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுதி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கமளிக்குது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். Viruchigam மாத பிறப்புல நீங்க அன்னதானம் பண்ணுவது ரொம்ப சிறப்பு. அன்னதானம் பண்ணும்பொழுது ஒரு எலுமிச்சங்காய் ஊறுகாவோட ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி, அதே போல மேல வந்து ஒரு பதினோரு ரூபாய் இருபத்தோரு ரூபாய் வைத்து தருவது ரொம்ப சிறப்பா இருக்கும். அதை தாண்டி நீங்க வந்து சித்தர் ஜீவ சமாதி வழிபாடு, நேரம் கிடைக்கும் பொழுது நம்ம வந்து அறுப்படை வீடுகளை சென்று தரிசிப்பது. இப்போ நியூ இயரு நம்ம பொங்கல் லீவ்லாம் வருது, அதனால ஒரு ஷெட்யூல் பண்ணிக்கோங்க.
பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஏற்றங்களையும் மாற்றங்களையும் மிக சிறப்பாக காணலாம். முதல்ல குலதெய்வம் கோயிலுக்கு போய் ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு வந்துருங்க. உங்களுடைய அம்மாவுடைய குலதெய்வமும் அப்பாவுடைய குலதெய்வமும் ரெண்டு தெய்வங்களையும் வணங்கும் பொழுது உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடை தாமதங்கள் நீங்கி செல்வ வலி வளமையை சிறப்பாக பெற்று நீண்ட பரிபூர்ண ஆயுள் ஆரோக்கியமும் கிடைக்க பெற்று ஒரு மனநிறைவான மனமகிழ்வான வாழ்க்கையை Viruchigam எப்பொழுதுமே வந்து சிறப்பாக கையாளும்னா அது மிக கிடையாது. விருச்சிக ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். ஜாதகம் எழுதி தரப்படும். எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும். தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.